அது ஆறு தான். சரிம்மா, அந்த இடத்துல என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
வியாபாரம் தொடாம பேசு.
நானும் தான் இருக்கேன்.
எதுக்கு இந்த இடத்துல என்ன வியாபாரம்னு தொட்டு பேசுற? எதுக்குடா தொடுற?
நம்ம லேடிஸ் தொடப்படாதா?
என்ன லேடிஸ்னா உன் பொண்டாட்டிய தொடு, உன் அப்பாட்டிய தொடு.
சரி, கோச்சுக்காதீங்க. விடுங்கக்கா, இங்க வாங்க.
என்ன கைய விடுறா, கையா கைய விடுறா,
கையா விட்றா, கையா விட்றா. அவரு பாவடையா.
கைய விடுறானா பாவடையா விடுவா.
அடி அடி நீ எதையா சொன்ன?
ஐயா அந்த மாதிரி ஆளா நீனு?
நீ என்னவோ என்னை கட்டி பிடிச்சி கராட்ட மாதிரி அடிக்க சொல்லி என்னைய போட்டு மட்டார் மட்டார் ரூம்குள்ள வச்சு குத்த யாராவது. அடி அடி அடி.
கொல்ல போறேன்டா உன்னைய.
அம்மா, உன் வேலையை நீ பாரு.
நான் 7 வயசுல இளநி வித்தவ,
7 வயசுல ஏழி வித்தவே.
16 வயசுல விளைச்சு நின்னவ. நான் 7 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 7. கார்த்திக் ராஜா ஏறு, உட்காந்து ஏறு, படுத்து ஏறு, சாச்சி ஏறு, நல்லா ஏறு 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 ஏறு.
அம்மா, ஏழுங்கிறியா ஏற சொல்றியா?
நான் லூப் போட்டேன்.
நான் நீங்க லூ போட சொல்றியா, நான் பை போட சொல்றேன்.
என்னது என்ன சொல்றீங்க?
கை கை.
கையா?
நீங்க இளநி விற்கிறீங்க,
எனக்கு தெரியாம நீ எங்க கை போட்ட?
அதெல்லாம் சொல்ல முடியும்.
எதுக்கு தெரியும், எனக்கு தெரியும். நீ பெற்று எத்தனை நாளைக்கு தான் அமுக்குவ? ஏய், நல்லா பப்புனு நடிக்கிறேன்னா ஏன் தெரியுமா? அதுக்கெல்லாம் யோகா வேணும்.
ஆமாடா சாகல,
அவன் தலையெழுத்து வர்ற டான்ஸ்கார போட அக்கா தங்கச்சி அப்படி.
சாப்பாடுக்கு சரி, சாப்பாடுக்கு சாப்பாடு, தண்ணிக்கு தண்ணி.
சரி
பாத்தியா, சாப்பிடையில 3 முட்டை, புராந்தி பாட்டில் 2 பாட்டிலு, 2 தண்ணி கேனு, மிச்சரு.
3 முட்டை. ஆஹா,
ஆனால் 2 வாங்கினா ஒன்றுல தண்ணி கலந்துருக்கு. எனக்கு பக்கு பக்குன்னு அடிக்குது. கொடுத்தாலும் எனக்கு கொடுக்கல, இப்படியே கொடுத்தா இருக்குண்ணே, உங்களை இருக்குண்ணே, நான் சாப்பிடலை. என்ன தெரியும், இன்னுமே தான் தெரியும். தண்ணிக்கு தண்ணி, சாப்பாடுக்கு சாப்பாடு, சம்பளத்துக்கு சம்பளம்.
சரி,
12 மணி ஆச்சுன்னா பொம்பளை பிள்ளைய கட்டி பிடிக்கிற சீன்.
பொம்பளை பிள்ளைய கட்டி பிடிக்கலாம் செத்துருவியாட்டு இருக்க.
நீங்கள் 4 பேரும் செய்வன. அம்மா, நீ நினைக்கிறதே தவறு. நான் சோறு இல்லாமல் இருந்துருவேன், பொம்பளை லேடிஸ் இல்லாமல் என்னால் இருக்கு.
என்னத்தான் பண்ணி கிழிப்ப அப்படி
ஐயோ, நீ பண்றேன் பண்ணலை, நான் வந்து செக்யூரிட்டி மாதிரி, நான் ரோலர் டிரைவர்.
பாத்துக்கிட்டே இருப்பியா? யாருகிட்ட விபூதி வாங்கின?
முன்னால போக பின்னால வர, முன்னால போக.
டேய், இது யாரோ பேசுற வசனம் மாதிரி இருக்குடா. டேய், யார்கிட்ட விபூதி வாங்கின?
தெரியலாமா, நான் யாரு வசனமும் கேட்டதும் பார்த்தேன்மா.
நீங்க அந்த மாதிரி காப்பி அடிக்க மாட்டீங்க.
முண்டை போய் சொல்ற, பொண்டாட்டி ஊருக்கு போயிருச்சு.
எத்தனை பொண்டாட்டி?
யாரா இடையில இருந்து யாரா அடிக்கிறாங்க? என்னடா பொண்டாட்டி வச்சிருக்க, எனக்கு தெரியல. ஆமா, நீங்க தொழில் பாக்குறீங்க, நான் பூட்டுக்கு சாவி போடுறது.
ஆமாங்க. சே வாங்கங்க அங்கிட்டு. ஒரு பூட்டுக்கு ஒரு சாவி தான் சரியா இருக்கும்.
அம்மா, அது அந்த கம்பெனி. அம்மா கிட்ட 5 சாவி இருக்கு.
அஞ்சு சாவி
சாவிகளை தலையில பாரு, எல்லாம் செலக்ஷன் அம்புட்டு.
எங்க?
அம்மா, இதை பாரு, இது 1ஆம் நம்பரு, இது 2ஆம் நம்பரு, அது 3.
ஏன்
என்ன கணக்குன்னே தெரியல.
தாடி வச்சிருக்கான், ஏதோ சாவி முறிஞ்சிருச்சு போல.
ஐயோ, இருக்கலே இதான் மோசமான சாவியா இருக்க மாட்டிருக்க.
அதே தாடி வச்சிருக்கானா ஏதோ சாவியில கோளாறு ஆயிருச்சு.
ஏதோ பூட்டுல போய் கோளாறு ஆயிருச்சு போ.
நான் அஞ்சாவது அஞ்சு அவன்கிட்ட இருக்கு.
ஆகா, நீங்களும் தாடி வச்சிருக்கீங்க. என்னங்க
என்ன செய்யறது, ஆயில் போட முடியல வண்டி.
ஆயில் போம்னா நெருப்பை வச்சு கொளுத்துங்கிறேன்.
கொளுத்துனா நெருப்பு அமர்ந்துருது.
அப்ப நல்லா கல் எடுத்து நச்சு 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 நச்சிரு,
ஐயோ லஜ்ஜா ஓகே ஓகே ஓகேங்கிறேன்.
புடுங்கி மிக்சியில போட்டு அரைச்சிரு.
ஆத்தி உன்னோட இனிமே பல கொலை கட்சியில போடாரா. என்னடா திடீர்னு ரசம் வச்சிருவாங்கள.
ஏங்க
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள
கட்டப்புல கொட்டப்புல கருகமணி போட்ட புள்ளே,
நாக்கு சவந்த புள்ள கண்ணம்மா நான் தாண்டி ஓம் புருஷன் பொன்னம்மா பொன்னம்மா.
நாக்கு செவந்த புள்ள கண்ணம்மா, நான் தாண்டி போம் புரிச்சேன் பொன்னம்மா பொன்னம்மா பொன்னம்மா.
ஒரு துண்டு போத்துனாங்க இடுப்புக்கே வரலடா.
அது சைஸ் பெருசா இருக்குல்ல, எப்படி எப்ப போத்துனாங்க உனக்கு?
கட்டுறேன் கட்டு
ஏய், எங்களுக்கெல்லாம் போத்தல, உனக்கு மட்டும் எப்ப போத்துறாங்க?
ஓட்டல ஒரு ஊர்ல கட்டப்பை எரிஞ்சு எடுத்துட்டு வந்துட்டேன்.
அட பாவியடா, உனக்கு துண்டுக்கா பஞ்சம், இனிமே உனக்கு பெட்ஷீட்டு தான் போ.
இங்கிட்ட என்ன பொச்சிட்டு மாதிரி தெரிஞ்சு இருக்கா முடிஞ்சான்னு. கட்ட புள்ள குட்ட புள்ள கருகம்
கட்டப்புள்ள கொட்டப்புள்ள கருகமணி போட்ட புள்ளே, நாக்கு செவந்த உள்ள பொன்னம்மா, நான் தாண்டி போம் புரிச்சேன் பொன்னம்மா.
சிவகாசி ரதியே சிரிக்கின்ற வெடியே நான் எந்த காலம் பார்த்தது தாயி,
அந்த கால ஐஸ்வர்யா ராயே,
அந்த கால ஐஸ்வர்யா ராயி,
எந்த காலம் பார்த்தது தாயி.
இவ அந்த கால ஐஸ்வர்யா ராயி
ஐஸ்வர்யா ராயே, சிவகாசி ரதியே, சிரிக்கின்ற வெடியே,
ஆரப்பாம்பு சடையலையும் மங்கம்மா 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 எங்கம்மா எங்கம்மா எங்கம்மா
போனா
எங்கம்மா எங்கம்மா.
அடிபாடி புள்ள ரசாத்தி
வச்சிருக்கே ரோசாப்பு
எந்த புள்ளைய?
ரோசா
அது ஊட்டியில வாங்கினது. அடிய மாட்டேனு சொல்லாதடி.
அடி வலிக்குது என் மனசு,
ஐயோ கார்த்திக் ராஜா, என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு?
கோபப்படமே வாங்கி கறி
அடிக்கிளியே ராசாத்தி.
பாடி புள்ள பாடி புள்ள
பாடு புள்ள ராசாத்தி வச்சிருக்கேன்.
ஏங்க அவர் நல்லதானே பண்ணிடு. ராஜா பவர் ஆடியோஸ்.
அந்த புள்ள வாழையில ஒன்றும் ஏத்தாம வந்து நான் இருக்கல ஏற்றி ஏற்றி வைக்கிறாங்க ரெண்டு ரூபாய்.
நீங்க இறக்கிக்கங்க.
எங்கே ஏறுது இறங்குது ஏறுது
அப்படிதான் இருக்கும் செத்து போன பாம்பு.
உனக்கு ஏன்டா வாய் நைட்டப்பா மாதிரியா?
ஏறுது இறங்குது காணா.
ஐயோ இப்பயே வா.
எதுனா இருக்குன்னே தெரியலடா.
ஏக்கா இவனுக்கு என்ன வாய் நைட்டப்பா மாதிரியே இருக்கு?
என்னது என்னது நல்லா சொல்றா சொல்ற நெய் டப்பா மாதிரி. நெய் டப்பா இல்லடா, நெய் Delivery boy.
சூப்பரா இருக்குடா.
என்னம்மா என்ன ஏக்கிற ஏட்டிக்கு புட்டு
என்னம்மா என்ன ஏக்கிற?
மன்னார் என்ன மன்னாரே,
மகமையுள்ள மன்னாரு
மச்சா என்ன சொன்னாரு?
ஆத்தங்கர ஓரமா.
உட்காந்துக்கிட்டு அவங்களுக்கு தெரியும் புது பாட்டு. என் பங்காளிகள் தெரியும், கைமட்டு மெம்பர்ஸ்க்கு, சரி கமிட்டி மெம்பர்ஸ்.
ஏய் கைமுட்டியா?
மன்னார் ஏ
ஏ கெட்ட ரோக்கரா ஐயா, ஏ சகல
கெட்ட பழக்கம் சொல்றா, கைமுட்டி சொல்றான்டா.
கெட்ட ரோக்கரா ஐயா, ஏ உன் கூட
நான் சொல்லுறேன்.
யாருங்க?
இந்தா இந்தா இந்த புழுத்துணி
யாரு? டேய் ஏய் இந்தடா புழுத்துறீங்க. உன் பேர் என்னடா? உன் பேர் என்ன?
அவன் தான் சச்சின் டெண்டுல்கர்.
அஸ்வா என்ன சொன்ன?
அசிஸ்லே அஸ்வா ஏ அதான் என்னடி
அஸ்வா நீ என்ன சொன்ன? அஸ்வா நீ என்ன சொன்ன?
மன்னாரன் அம்மா சுண்ண இல்ல. நம்ம மாதிரி ஆளு வந்தா நாடகம் பிறந்தாப்புல இருக்க.
சரி ஆடுங்க ஆடுங்க.
மன்னார் என்ன மன்னாரே, மகிமையுள்ள மன்னாரே, மத்த என்ன சொன்னாரு?
மயிர புடுங்க சொன்னாரு.
ஏ அது போன வாரம்.
பாடுறா சீக்கிரம்.
ஐயோ ஏ இந்த லூசு சிரிக்கின்னு சொல்ல எனக்கு மயில புடுங்கன்னு வாயில வருது.
கோடையிடி ராசப்பா கதம்ப நாடகம் சூப்பரப்பா.
சூப்பரப்பு
திருச்சி விஜயோட
திருச்சி விஜயோடு
எவனும் போட்டி போட வரல. கார்த்திக் ராஜா உன்னை நான் வரவே விடல. கடலைன்னா கடலை, இது கரிச காட்டு கடலை.
கடையில் கடலை, இது கரிச காட்டு கடலே.
வெடலைன்னா வெடலை, உங்க காமக வெடலை. சொந்த ஊரு தூத்துக்குடி, தான், இது சொல்லுகிறது சாத்துக்குடி தான். சாத்துக்குடி வேத்து கொட்டுமே, என் சூத்த பார்த்தா வேத்து கொட்டுமே.
இதுக்கு சூப்பரா அடிக்கிறாங்க.
ஏய் ஏடா அருள, ஏய் என்ன பண்ணிட்டு இருக்கிற?
குட்டியா நீ பிரிச்சு விடாதா.
டேய் என்கிட்ட இருக்கு, அத பார்த்து வாசிக்கிறாப்ல.
ஏய் எலக்ட்ரே இல்லாம இல்ல.
ஏய் ரெண்டு பேரும் ஆட்டுவோம், யாருக்கு அழகா இருக்குன்னு பாப்போம். சொந்த ஊரு தூத்துக்குடி தான்.
தம்பி ஜூம் பண்ணி எடுத்துக்கோங்க அந்த சீன்.
ஏய் ஏய் கேமரா வெடிச்சு போயிரு, பாவம் இல்லையா?
இல்ல இல்ல, அந்த சீன்ல ஆளு நிறைய பார்ப்பாங்க.
சரி எடுங்க. சொந்த ஊரு தூத்துக்குடி தான், இது சொல்ல இருக்கும்.
உருளைக்கிழங்கு மொட்டை பேரு கலந்து வருதுடா.
பூண்டு வாசம் வரல.
சகல எங்க 4 பேத்துக்கு வாட வரல.
உனக்கு வராது மூக்கடப்பு. என்னன்னோ புது பாட்டு வந்திருக்கு, மறந்து ஓட்டனடா பாட்டு.
என்னங்க பாட்டு?
வீட்டுல 4 நாள் கேட்கல.
ஏங்க அந்த பாட்டு
தலையில நடக்காத மண்ட பத்திரமா இல்லைனா பூ பூ.
யாரா?
ஏ டே சகல, தரையில நடக்காத.
ஏ மன்னார் நம்ம புது பாட்டியா? மன்னாருன்னா மன்னாரு, மகிமை இல்ல மன்னாரு. மத்த என்ன சொன்னாரு? ஆத்தங்கர ஓரமா உட்காந்துக்கிட்டு நண்டு பிடிக்க சொன்னாரு. தகர்ந்த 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 தகர்ந்தது இல்ல தகர்ந்தது இல்லாலே
தகர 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 தில்லாலே தில்லாலே தகர தில்லாலே.
தலையில நடக்காத மண்ட பத்திரமா இல்லைனா பூ பூக்கும் சோலையிலே
என்னது பூ பூக்குமா?
நான வேலையில ஆ ஆ
ஏ மல்லிப்பூ வச்சி வச்சி வாடுது, அத வெளியில வந்து வந்து தேடுது.
அந்த வெள்ளி நிலா மச்சான் எப்ப வர போற, மச்சான் எப்ப வர போற, பத்து வல பாப்பாயும் ஏ மல்லிப்பு வச்சு வச்சு
மச்சான் எப்ப வர போற? பத்து தலை பாப்பா என்ன முத்தம் தர போற. வாடுது.
ஏ வாகான ஏ ஆலமரம் ஆலமா அந்த வைப்பா
ஏ ஆள மரு
இருக்கு 10,000 தன்னே நன்னானே தானே நன்னானே.
விழுது 10,000 தன்னேட நாடே.
நாடே நாடே.
ஏய் ஏய், என்ன பாட்டு இது?
ஹிந்தி மாலும் சித்தி புல்தி கோ
ஹிந்தி மாலும் ஹரே குல்கி குல்கி கே. டேய் டேய், அங்க போய் என்ன பேசியிருக்க கார்த்திக் ராஜா?
வீடு இருக்கான்னு கேட்டேன். ஹிந்தி
ஹிந்தி மாலும் குச்சி குச்சி ஹோத்தா ஹே.
ஆஹா 4 days leave.
Array தோ டேக்ஸ் ஹே.
ஓஹோ, ஏன் காரணம் கேக்குறாங்க டீச்சர்?
இங்கி பிங்கி பாஞ்சு.
பேன் சுத்தலைன்னா உட்கால ஒளின்னு அர்த்தம். உங்களை நான் இது பண்ணலான் இருக்கேன்.
எது பண்ண போறீங்க?
This is love.
லவ்னா என்னது?
லவ்னா காதல்.
காதலா? ஐயோ, காதல்னா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
என்ன பண்ணு? இல்லை, இந்த சத்தம் எங்கே எங்க ரூம் பக்கத்தில் கத்த மாதிரி. அம்மா இன்னும் காங்கிரீட் ஆரம்பிக்கல.
காதல்னா எனக்கு
ஐயோ, இப்பதான் மேஸ்திரி வந்துகிட்டு இருக்காரு. தம்பி மணி,
என்னடா சகல?
சத்தம் வந்து கலவையை கிண்டிட்டு போ.
டேய், நான் கம்பி கொண்டு வரட்டுமாடா?
நீ கம்பி கொண்டு வரணும்டா, எனக்கு தெரியும். நீ கிண்டல் வாக்கில் தங்கிருவேன்.
எங்க காதல்னா கெட்ட வார்த்தை தானே?
யார் சொன்னது?
எங்க அம்மா அப்பா சொல்லியிருக்காங்க.
அடையாம போட்டுக்கிட்டு காதல்னா கெட்ட வார்த்தை எவன் சொன்ன? காதல்னா கள்ள காதல்.
அப்படியா? அப்ப நம்ம ரெண்டு பேரும் நல்லா செய்யலாம், நல்லா செய்யலாம்.
ஓகே அம்மா.
நானும் ஓகே.
உங்க வீட்டுக்காரர் எங்க இருக்காரு?
எங்க வீட்டுக்கார் துபாயில இருக்காரு.
இப்பதான்டா சந்தோஷமான செய்தி. உங்க வீட்டுக்காரர் எங்க இருக்கா?
துபாய் துபாய்.
அப்ப நீங்க வரவே கூடாது.
ஆமாங்க, அவர் போய் 3
துபாயில எந்த இடம்? பக்ரினா அவினாசியா? நடு குடியிருப்பா, கீழே குடியிருப்பா?
அது கீழே பிடிக்கிறது.
கீழே குடிக்கிறது தாண்டா. அப்படி குடியிருப்பாடா இருக்கு.
இல்லைங்க, அவரு கல்யாணம் ஆன உடனே மறுநாளே போயிட்டாரு. ஆனா இப்ப 4 வயசுல புள்ள இருக்கு. யாரை இனிஷியலா போடுறதுதான் பிரச்சனையா இருக்கு.
நான் இருக்கேன்.
சரி சரி.
சரி, இந்தியால் போடுற பெருசு இல்லை, என்னையே போட்ட மாட்டியே.
ஆ ஆஹா
இல்லம்மா, இந்த போடா.
ஆஹா.
ஒரு மணியை போல அதுக்கிட்டே அங்கிட்டு ஒண்ணுக்கு போகுது. அதுக்குள்ளே யாரோ தொட்டிருக்காங்க உன்னைய.
இல்லைங்க, எனக்கு சிப்பு வந்துருச்சு.
சிப்பா?
ஜிப்பு இல்ல, சிரிப்பு.
எனக்கு நீ சொன்னா சிப்பே அந்துருச்சு.
டேய் சகல சட்டி தெரியுதுடா.
இன்னைக்காவது போட்டிருக்கானே.
இன்னைக்கு தாண்டா நாடகம் நல்லா போட்டிருக்கேன். நீ அது என்னவோ பாட்டுனது என்னவோ கோயிலுக்கு புதுசா நட சாத்தின மாதிரியே இருக்கு.
நல்லா மேல தூக்கி போடுங்க.
தூக்கி போட்டு எந்த நிலைமையா இருக்கு. உங்களை நான் கதல் பிள்ளைன்றேன்.
பண்ணுங்க கார்த்திக் ராஜா.
நீங்க ஓகே தானே?
நான் இது வரைக்கும் யாருக்கிட்டையும் ஏமாந்ததில்லை.
நானும்
என்ன நீங்க கடைசி வரைக்கும் கையை விடாம காதல் பண்ணணும்.
அம்மா, நீங்க நினைக்கிற மாதிரி நான் மாட்டு டாக்டர் இல்லை.
ஏய், எதை சொல்லிக்கிட்டு இருக்கிற?
ஏய் கார்த்தி, கையை ஓட்டி விட்டுறாத கூடாது.
அண்ணே
வாழ்க்கைங்கிற கையை விடக்கூடாது.
ஐயோ, நீங்க நினைக்கிறதே தவறு. நம்மள நம்பினாளுக்கு வாழ்க்கையில கை.
உங்களை நம்பி வரவா மணிகண்டா? போவா.
பொங்கக்கா, தாராளமா பொங்க.
நல்ல குடும்பம்டா. தம்பியை கேட்ட அக்கா போறது.
நீ ஏன்டா அழுகுற?
ஏய், அவன் வச்சிருக்கிற புள்ளைய விடுற மாதிரி.
நீ ஏன்டா அழுகுற? ஓ நீ வச்சிருக்க பொம்பளை நான் கைப்பற்றணும். அக்கா போக்கா,
உனக்கு என்ன வேணும்? நானு அக்கா
அக்கா வேணும்.
அதனால தான் அழுகுறான்.
பாசத்துல அழுகுறடா. இவன் அன்புல அழுகுறான்னு நினைக்கிறேன்.
வேற
அவன் பம்ப செலுத்தலாம் பாக்குறேன்.
ஏய், என்னங்கடா வர வர முறது கெட்டு போகுது.
நாசமா போறோட
முறைதான் கெட்டு போகும். அதனால உங்களை நான் காதல் பண்ண இருக்கேன்.
சொல்லுங்க.
என்னை பேச வச்சுட்டா.
என் காதல் எப்படி காதல் தெரியுமா?
எப்படியாப்பட்ட காதல்?
நானே தயாரித்து நானே பாடிய பாடல், எனது சொந்த பாடல்.
உண்மையாலுமே அது பெரிய விஷயம்.
பட்டி தொட்டியெல்லாம் பேரும் புகழும் சம்பாரிச்சு இந்த ஏரியா ஃபுல்லாக எனக்கு பேரும் புகழும் சம்பாரிச்சு கொடுத்த பாடல்.
சந்தோஷம். இதே மாதிரி நீங்க நிறைய பாடணும், வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்.
நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ தான் ஒரு 3 நாளைக்கு முன்னால் சென்னையில் போய் நார்த்தாமலை முத்துமாரியை பற்றி ஒரு பாடல் பாடிட்டு வந்திருக்கேன்.
சந்தோஷம். ஆஹா.
அந்த பகவதி அம்மன் அருளால் அந்த பாடல் நம்ம அத்தை மகளை செப்புச்சிலை அந்த பாடலில் போல வெற்றி பெற வேணும்.
நன்றி நன்றி.
எல்லாருக்கும் உங்களை ஆசீர்வாதம் இருக்கணும் என்பதை சொல்லி உங்களை நான் காதல் எப்படிமா ஒரு 5 வைங்க.
ஆமா, சொல்லுங்க.
அத்த மகளே என் செப்பு சேலையே, உன்னை பார்த்ததும் ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே.
நானா?
இந்த பாடல் எனது சொந்த பாடல், நானே தயாரித்து நானே பாடிய பாடல். அத்த மகளே என் செப்பு சேலையே, உன்னை பார்த்ததும் ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே. அத்த மகளே என் செப்பு சேலையே, உன்னை பார்த்ததும் ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே. மாமரத்து மாங்கோலந்து செவந்தது போல் உன்முகமும் ஜொலிக்குதடி. மச்சான் நானும் காத்திருக்க மணிக்கணக்கா என் மனமும் வலிக்குதடி. உன் கண்ணில் ஓர பார்வை நீயும் பார்க்காதடி, உள்ளுக்குள்ள சாவுரண்டி ஓமாமண்டி. ஏத்த மக
அத்த மகளே என் செப்பு சிலையே.
உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்ட என்னங்கோலையே. ஆத்தங்கர ஓரத்தில அத்தனை விட்டு உனக்காக காத்திருந்தே, அடி உனக்காக காத்திருந்தே. கம்மக்கர ஓரத்தில கண்மணிய நீ கட்டினி அணைச்சிக்கிட்டே, கட்டினி அண. ஏய் இந்த ஆட்டம் நல்லா
பாரா கார்த்தி.
அண்ணே சூப்பரா இருக்குண்ணே.
ஏய் ஏய் என்ன நினைச்சிட்டு இருக்கிறான்?
இப்ப தாண்டா வண்டி இன்ஜின் போட்டுக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு.
டேய் சகல, எனக்கு ஒரு ஹாஃப் டே லீவ் குடுறா.
தம்பி நீங்க லீவு கொடுக்கிற பெருசு இல்லை, பெட்டியை விற்கிறது மாதிரி வரும். நானும் சைக்கிள் தான் மிச்சம் வச்சிருக்கேன்.
அந்த பெட்டியை வச்சுதான் அவனுக்கு பொழப்பு ஓடுது.
சைக்கிளும் ஒரு பேன் காக்கு பாதியும் வச்சிருக்கேன். என்ன வரியோல படிச்சேன்? ஆத்தங்கர ஓரத்தில் அத்தனையும் விட்டு உனக்காக காத்திருந்தே, அடி உனக்காக காத்திருந்தே. ஏன் ஜெரப்பட கலட்டவா?
ஆமா,
ஆத்தி
என்னடா அது வயிறு கூழு பானை மாதிரி இருக்கு?
டேய் நீ என்ன ரேப் நடக்க மாதிரி அழுகுறியா? என்னாச்சு?
அது வயிறு தானா?
டேய் சட்ட கலட்டுல நான் நீ அழுகுற?
என்னங்க இவ்வளவு பெரிய வயிறா இருக்குது, எப்படி செய்வீங்க?
ஐயோ இப்ப வாங்க
ஏடா அது சென நீர் யானை மாதிரி.
போயிருச்சா? என்ன வரியலடா பாருங்க.
ஆத்தங்கர ஓரத்துல.
ஆத்தங்கர ஓரத்துல.
ஏய் ஏய், அங்க போய் என்ன கேக்குற? ஏய்,
ஆத்தங்கர ஓரத்தில அத்தனையும் விட்டு உனக்காக காத்திருந்தே, அடி உனக்காக காத்திருந்தே. கம்மக்கர ஓரத்தில கண்மணிய நீ கட்டினி அணைச்சிக்கிட்டே, நீ கட்டினி அணைச்சி. மாடு காலைக்கு தெரியுது போல. நமக்கு 3 நாளுக்கு லீவு சொல்லியிருந்தாங்க. தம்பி நாளைக்கு என்ன கிழமைடா?
நாளைக்கா?
வியாழக்கிழமை.
வியாழக்கிழமை செய்யக்கூடாது, முத பொண்ணு போகல.
ஏன் குபேரர் கோச்சுக்கு வரா?
வெள்ளிக்கிழமை அது முனியாளுக்கு ஆகாது.
சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை,
சனிக்கிழமை சனீஸ்வரனுக்கு, ஞாயிற்றுக்கிழமை புள்ள ஒட்டியெல்லாம் வீட்டில் இருப்பாங்க.
அப்ப ஆக மொத்தம் செய்ய மாட்டேன்.
செவ்வாய்க்கிழமை
செவ்வாய்க்கிழமை மயில புணுங்க போறேன்.
எப்பதானே செய்வ?
எல்லா நாளும் சாமி கும்பிட்டா எப்படி மசூதா செய்ய முடியும்?
சரி, எப்பதான்டா செய்வ?
அந்த சொல்றேன் தேதி போட்டு.
நின்னு பாத்துக்கிட்டே இருப்பான். ஏய், அங்க யார்கிட்ட பேசிட்டு இருக்க?
அம்மாக்காரன் அந்த தம்பிகிட்ட கேட்கணும், எப்படா ஓகே தேதி கொடுத்துருவான்.
தெரியுதா தொப்ப மறைக்குமே?
கம்மக்கர ஓரத்தில கண்மணிய நீ கட்டினி அணைச்சிக்கிட்டு, கட்டினி அணைச்சிக்கிட்டு. நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம் உனக்கு புரியும் மாமன் பாசோ.
ஆஹா, ஆமா,
நினைச்சு பாரடி ஒரு நிமிஷம் உனக்கு புரியும் மாமன் பாசோ.
பாக்குற பாக்குற.
அத்த மகளே செப்பு சீலையே
உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டேன் தென்னங்கோலையே. பள்ளிக்கூடம் போகும்போது ஓரக்கண்ணில் பார்த்த இன்னு நானும் மறக்கலையே, ஆடி இன்னு நானும் மறக்கலையே.
ஏன்
நெஞ்சுக்குள்ள கோவில் கட்டி நெத்த ஒரு பூஜை சாமிக்கும் தான் தெரியும் அடி, சாமிக்கும் தான் தெரியும் அடி. உறவு தடுக்குது ஒரு நிமிஷம், மாமே நினப்பு பல வருஷம்.
உறவு தடுக்குது ஒரு நிமிஷம்.
மாமே நினப்பு பல வருஷம். என் அத்த மகளே என் செப்பு உன்னை பார்த்ததுமே ஆசைப்பட்டு
அத்த மகளே என் செப்பு சேலையே தென்னங்கோலையே
தந்தனாடா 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 தந்தனாடா. ஐயா புரட்டா மாஸ்டர், அது பேர் என்ன சொன்னாரு மறந்துட்டேன். உள்ளே எனக்கு அன்பளிப்பு அளித்தார்கள். அன்பையா என்னவோ சொன்னாப்புல, ஆளுங்கன்னு அடிக்கிறாப்புல. ஐயாவுக்கு ரொம்ப நெஞ்சார்ந்த நன்றி, அண்டி கலந்த வணக்கம்.
உங்களை பார்த்தது எனக்கு காதல் வந்துருச்சு.
ஆ போடுங்க.
ஒரு காதல் வந்தா ஆணும் பெண்ணும் அந்த வானிலே தேனிலா மாதிரி இணைஞ்சு இருக்கணும். நீங்க வானில், நான் தேனில்.
அப்புறம் அப்புறம் இணைஞ்சா பயங்கரமா இருக்கும்.
பாடுவோமா? வானிலே தேனிலா ஆடுதே பாடுதே வானம்பாடி ஆகலாமா? மேகமே காதலின் ஊஞ்சலாயானதே நாமும் கொஞ்சம்
ஆடலாமா
ஆசை என்னும் மேகமே ஆடைதாண்டாதே. வானிலே தேனிலா ஆடுதே பாடுதே வானம்பாடி ஆகலாமா? மேகமே காதலின் ஊஞ்சலாயானதே நாம் கொஞ்சம் ஆடலாமா?
ஆடலாமா ஆடலாமா
பூவை போல நாளும் ஆளும் காதலி ஆசை என்னும் கோயில் தீபம் பார்க்கிறேன், மேகம் என்னும் பாயை நானும் பார்க்கிறேன், காதல் என்னும் நோயை நீ தீர்க்கவே மன்னன் பூந்தேரிலே மஞ்சம் கண்டே தோழியார் சூடுவாய் தேவனே, கண்களில் மௌனமே ஏதுதே தீபமே ஆயிரம், கண்களில் தீபமே ஏதுதே ஆயிரம், ராகமே பாடுதே தாளமே, வானிலே தேனிலாடுதே பாடுதே
ஆடலாம்.
ஆடலாமா?
மேகமே காதலின் ஊஞ்சலாயானதே நாம் கொஞ்சம் ஆடலாமா? பூவை போல நாளும் ஆளும் காதலி, காதல் என்னும் நோயை தீர்க்க கேட்கிறேன், காதல் என்னும் பூவில் பாட பார்க்கிறேன், ஆசை என்னும் நானும் என்னை கேட்கிறேன், மஞ்சள் பூந்தேரிலே நெஞ்சம் கொண்டே தோள் நான் சூடுவேன் தேகமே, கண்களில் மௌனமே ஏதுதே தீபமே ஆயிரம், கண்களில் தீபமே ஏதுதே ராகமே பாடுதே தாளமே போடுதே, ஆடுதே ஆடலாமா காதலின் ஊஞ்சலாயானதே நாமும் கொஞ்சம் ஆடலாமா, ஆசை என்னும் வேகமே ஆடைதாடாடி, வானிலே தேனிலாடுதே பாடுதே
மௌனம் பாடி.
ஆகலாமா, மேகமே காதலின் ஊஞ்சலாயானதே நாமும் கொஞ்சம் ஆடலாமா.
இப்படித்தான் நம்ம காதல் காதல் பண்றேன் காதல் பண்றேன்னு சொல்லிட்டு காலையிலே சொல்லிக்கிறாம பேக்க தூக்கிட்டு போயிருந்து நம்ம காலையிலே கட்டிங்க குடிச்சிட்டு அம்மா கரையை சுத்தி சுத்தி வர வேண்டியதை. ஐயா பேர் என்ன சொன்னீங்க? பாசி மாஸ்டர் சரி ஆமா மாஸ்டர் பழனிசாமி. என்ன பட்டி? கர்த்த கோடாங்கிப்பட்டியை சேர்ந்த மாஸ்டர் பழனிசாமி அவர்கள் சார்பாக எனக்கு அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்துகிறார்கள். அன்புனார்கள் சார்ந்த நன்றி நன்றி நன்றி. நானும் மாஸ்டர் தான், புரோட்டா மாஸ்டர் தான். ஹோட்டலில் போய் சேர்ந்தேன், புரோட்டா போட தெரியல, அதோட வந்துட்டேன்.